புதுச்சேரியில் நள்ளிரவு வழி தவறி வந்த மண்ணுளி பாம்பை போலீசார் மீட்டு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வனத்துறை முன்பு காத்திருந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. புதுச்சேரி கடலூர் சாலையில் நீதிமன்றம் அருகே வனத்துறை உள்ளது. இங்கு புதுச்சேரியில் பிடிக்கப்படும் விலங்குகள் மற்றும் உயிரினங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு வனத்துறை அருகே சுமார் மூன்றடி நீளமுள்ள மண்ணுளி பாம்பு ஊர்ந்து சென்றது. இதனை அப்பகுதியில் போஸ்டர் ஒட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள் ஆர்வமோடு பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த இரண்டு காவலர்கள் அதனை மீட்டனர். வனத்துறை அலுவலகம் முன்பு பாம்பு பிடிபட்டதால் காவலர்கள் வனத்துறை கதவை பலமுறை தட்டியும் திறக்கப்படவில்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு யாரும் எடுக்கவில்லை. இதனால் ரோந்து பணியில் இருந்த உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் பாம்பை ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறை ஊழியர்கள் கண்ணதாசன் வந்து மண்ணுளி பாம்பை பெற்று சென்றார். தற்போது வனத்துறை அலுவலகத்தில் பாதுகாக்கப்படும் பாம்பு பின்னர் அடர் வனப்பகுதியில் விடப்படவும் இருக்கிறது. புதுச்சேரியில் நெசவு தொழில் செய்பவர்களின் கூலி இருபது சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி கூட்டுறவுத்துறை கைத்தறி பிரிவு மற்றும் காஞ்சிபுரம் நெசவாளர் சேவை மையம் சார்பில் பதினோராவது தேசிய கைத்தறி தின விழா கூட்டுறவு ஒன்றிய கருத்தரங்கு கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி கூட்டுறவு செயலாளர் ஜெயந்த்குமார், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா, காஞ்சிபுரம் நெசவாளர்கள் சேவை மையத்தின் துணை இயக்குநர்கள் வாசு, கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி மற்றும் அதிகாரிகள், நெசவு தொழில் செய்பவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், கைத்தறி தொழில் மிகவும் சிரமமான ஒன்று. புதுச்சேரியில் விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில்தான் கைத்தறி தொழில் உள்ளது. ஆனால் தற்போது பான்பே நம்மிடமில்லை, நலிவடைந்த தொழிலாக இப்போது உள்ளது. கைத்தறி தொழில் வளர பாதுகாக்க என்ன உதவிகள் தேவையோ அதை அரசு செய்து கொடுக்கும். பாதுகாக்கப்பட வேண்டி ஒரு பாரம்பரிய தொழில் கைத்தறி தொழில். நெசவு தொழிலில் செய்பவர்களின் கூலி இருபது சதவிகிதம் உயர்த்தி இந்த மாதம் முதல் வழங்கப்படும் என்றார்.
puducherry வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய ஆடி பெருவிழா கொடியேற்றம் இன்று வெகு விமர்சையாக தொடங்கியது. தொடர்ந்து அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. puducherry வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய ஆடி பெருவிழா கொடியேற்றம் இன்று வெகு விமர்சையாக தொடங்கியது. விக்னேஸ்வரா பூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய விழாவில் அருள்மிகு செங்கழுநீர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலில் பிரகாரத்தை சுற்றி வந்த அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் தேரோடும் வீதிகள் வீதி உலா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் விழா நாட்களில் செங்கழுநீர் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு ரிஷப வாகனம், சிம்ம வாகனம், யானை வாகனம், காமதேனு வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா சென்ற பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளார். ஆடி பெருவிழாவின் முக்கிய திருவிழாவான தேர் திருவிழா வருகின்ற முப்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து தொடங்கி வைக்கின்றனர். தொடர்ந்து அம்மனுக்கு தெப்பல் உற்சவம் மற்றும் முத்துப்பல்லாக்கு திருவிழாவும் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் உள்ளிட்ட மக்கள் பாதுகாப்பு குழுவினர், கிராம பொதுமக்கள் மற்றும் திருப்பணி குழுவினர் செய்திருந்தனர். காரைக்காலில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி விதவிதமாக தயாரிக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளின் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காரைக்காலை அடுத்துள்ள நிரவி பகுதியில் கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக விநாயகர் சிலை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவையொட்டி இங்கு சிலைகள் செய்யப்படுகின்றன. மூன்று அடி முதல் பன்னிரண்டு அடி வரையிலான விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டும் வருகிறது. பல்வேறு விதமான வண்ணங்களில் பல வடிவங்களில் செய்யப்பட்டுள்ள விதவிதமான விநாயகர் சிலைகள் காண்பவரை கவர்ந்து இழுக்கிறது. விழுப்புரத்திலிருந்து விநாயகர் சிலைகளுக்கான தலை, துதிக்கை உள்ளிட்ட பாகங்கள் கொண்டு வரப்பட்டு இங்கு ஒன்று சேர்க்கப்பட்டு சிலைகள் செய்யப்பட்டுள்ளன. சிலைகளை தண்ணீரில் கரைக்கும் போது மாசு ஏற்படுவதை தவிர்க்க குச்சி மற்றும் கிழங்கு மாவு கொண்டு இந்த விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு புதிய வரவாக கருட வாகனத்தில் விநாயகர் சிலைகள் வாடிக்கையாளர்களின் ஈர்ப்பை பெற்றுள்ளது. இது தவிர சிங்கம், அன்னம், மயில், நந்தி, யானை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் விநாயகர் சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்த மூஞ்சூறு எலி வாகனத்திலும் விநாயகர் சிலை தயாரிக்கப்பட்டுள்ளது. நீண்ட துதிக்கையும் பெருத்த தொந்தியும் கொண்ட விநாயகர் சிலையை கண்டாலே ஆனந்தம் பொங்குகிறது. கடந்த மூன்று மாதமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் தயாரித்து விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதால் விநாயகர் சிலையை காணவும் அதனை வாங்கி செல்லவும் திரளானோர் நிரவி பகுதிக்கு வந்து செல்கின்றனர்.
வில்லியனூர் தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞர் திருவுருவப்படத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொகுதியின் செயலாளர் மணிகண்டன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தினார்கள். அதேபோல புதுச்சேரியில் உள்ள இருபத்தி மூன்று தொகுதிகளில் அந்தந்த தொகுதி கழகம் சார்பில் கலைஞர் திருவுருவப்படம் வைக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வண்ணான்குளம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற தாய்ப்பால் வார விழாவில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி வண்ணான்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார மையத்தில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் நடைபெற்ற தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை இணை இயக்குநர் ஆனந்தலட்சுமி, மருத்துவர்கள் சரண்யா, பாலாஜி மற்றும் Rotary Club of Pondicherry Marina தலைவர் சரவணன், செவிலியர்கள், ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கழகத்தின் அமைப்பாளர், எதிர்க்கட்சித் தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொகுதி கழக செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் துணையோடு கோபாலன் கடை பகுதியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊஸ்டு எஸ் உத்தரபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவில் தலைவர் ஆனந்த கணபதி, மூத்த முன்னோடிகள் மோகன், பால் பஞ்சாபி, ஸ்ரீனிவாசன், காளிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். நிகழ்வில் கோபாலன்கடை திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர். மேலும் நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் கலைஞருக்கு புகழஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தருமபுரி பகுதியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது.
மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் திமுக சார்பில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில கழகத்தின் அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழிகாட்டுதலின்படி இந்திராநகர் திமுக தொகுதியின் கழக செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் தொகுதியின் பொறுப்பாளர் காந்தி முன்னிலையில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்திராநகர் தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர். மேலும் நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் புதுச்சேரி மாநில முதல்வருமான ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் கட்சியினரால் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் ஆகியோரின் தலைமையில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் டி ஜெயபால், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் K S P Ramesh, N R Congress தொண்டரணி தலைவர் வீரா என்கின்ற வீராசாமி, என் ஆர் ராஜா, மாநில செயலாளர் அழகு, செந்தில் கவுண்டர், மணி கவுண்டர், அருள், அன்பு, சுகுமார், அரவிந்தன், ஆனந்த், பாலு, ஆதி, ஜெரோம், மாவட்ட துணைத் தலைவர் பரத், மாவட்ட செயலாளர் அருள்நாதன், மாவட்ட துணைச் செயலாளர் வேல்முருகன், செல்வகுமார், ராஜா, மணி, வெற்றிவேல் குரூப்ஸ், அழகு நண்பர்கள் உட்பட மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் திரளானோர் பங்கேற்றனர். வில்லியனூர் தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞர் திருவுருவப்படத்திற்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொகுதியின் செயலாளர் மணிகண்டன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தினார்கள். அதேபோல புதுச்சேரியில் உள்ள இருபத்து மூன்று தொகுதிகளில் அந்தந்த தொகுதி கழகம் சார்பில் கலைஞர் திருவுருவப்படம் வைக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி நகராட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் உருவப்படத்திற்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். முன்னதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் வெங்கடசுபா ரெட்டியார் சதுக்கத்திலிருந்து ஊர்வலமாக வந்து அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நினைவு தினத்தையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் தலைமையில் திமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் லெனின் வீதியிலுள்ள திமுக தலைமை அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு தொகுதி திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதியின் திமுக நிர்வாகிகள் Tamilmani, J V S Ramalingam, Kaliyaswamy, Sidhu, Gandhi, Muthu, Babu, Kamal, Bala உட்பட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் அறிவுறுத்தலின்படி பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி அரங்கேற்றம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி பேராசிரியர் அனுசியா வரவேற்புரை ஆற்றினார். தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் பேசுகையில், வருடந்தோறும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை பொதுமக்களிடையே தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணமாக உலக தாய்ப்பால் வாரம் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். மருத்துவ அதிகாரிகள் ரென்னா மேத்யூஸ் மற்றும் சூர்யா பேசுகையில், பாலூட்டும் தாய்மார்கள் உண்ணக்கூடிய சரிவிகித சத்தான உணவுகள் மற்றும் தாய்ப்பால் புகட்டும் போது பின்பற்ற வேண்டிய சுகாதார வழிமுறைகள் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கு பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மருத்துவ அதிகாரி சுஜாதா, நவநீதா, உதவி பேராசிரியர் அன்னி ஜெனிஃபர் மற்றும் சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மருத்துவ அதிகாரி நல்லம்மை, பெண் சுகாதார மேற்பார்வையாளர் மேற்பார்வையாளர் ஷகிலா மற்றும் கிராமப்புற செவிலியர்கள் விருதாம்பாள், சித்ரா மற்றும் லலிதா பொதுமக்களிடையே தாய்ப்பாலின் முக்கியத்துவம் மற்றும் மகத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். நிகழ்ச்சியில் பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடையே வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி அரங்கேற்றம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இதற்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி, மகாலட்சுமி, ஜெயமாலினி, நந்தினி மற்றும் ஜெயந்தி சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். இறுதியாக பிம்ஸ் செவிலியர் கல்லூரி மாணவிகள் நன்றி உரையாற்றினர். காரைக்காலில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித தேற்றரவு அன்னை ஆலயத்தில் இருநூற்றி எண்பத்தி நான்காவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புனித தேற்றரவு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆலயத்தின் இருநூற்றி எண்பத்தி நான்காவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக ஆலயத்திலிருந்து மந்திரித்து எடுத்து வரப்பட்ட மாதா கொடியை பங்கு மக்களால் ஊர்வலமாக சுமந்து வரப்பட்டது. அந்த சமயம் பங்கு மக்கள் கொடிக்கு மலர் தூவி தொட்டு வணங்கினர். அதன் பின்னர் மாவட்ட முதன்மை பங்கு தந்தை பால்ராஜ்குமார் தலைமையில் வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் செல்வம், துணை பங்கு தந்தைகள் மற்றும் அருட்சகோதரிகள் திரளான பங்கு மக்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். puducherry மணவெளி தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளியில் ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் கழிவறை மற்றும் சுற்றுச்சுவரை மேம்படுத்தும் பணியினை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மணவெளி தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளியின் கழிப்பறை கட்டிடங்களை புனரமைத்து மேம்படுத்துதல், பழுதடைந்த சுற்றுச்சுவரை மீண்டும் கட்டுதல் ஆகிய பணிக்காக ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் செலவில், மேலும் கட்டிடங்களை புனரமைத்து மேம்படுத்துதல் ஆகிய பணிக்காக ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணைகள் பெறப்பட்டது. இதன் துவக்க விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயல் பொறியாளர் பக்தவத்சலம், கல்வித்துறை முதன்மை அதிகாரி குலசேகரன், உதவி பொறியாளர் விக்டோரியா, பள்ளி துணை ஆய்வாளர் வாஞ்சிநாதன், இளைநிலை பொறியாளர் சுசித்ரா உள்ளிட்ட தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பொறையூர் சண்முகா கோல்டன் சிட்டிக்கு சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டிலும், கோனேரிக்குப்பம் சந்திர மௌலீஸ்வரர் நகர் பகுதிக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் வசந்தம் நகருக்கு கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் அன்னை சுப்புலட்சுமி நகர் பகுதிக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் நாற்பத்து ஆறு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டிலும் என மொத்தமாக ஒரு கோடியே நாற்பது லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் பிரபாவதி ஆகியோர் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தால முரளி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதி மக்கள் பயன்படுத்தும் வகையில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்புள்ள ஷாமியானா, நாற்காலிகள் உட்பட பல்வேறு பொருட்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் வழங்கினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமி பிறந்தநாள் விழா கடந்த நான்காம் தேதி அவரது கட்சியினர் மற்றும் பல்வேறு தரப்பினராலும் புதுவை முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஏற்பாட்டில் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிகள் பல்வேறு இடங்களில் முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஆலங்குப்பம் சஞ்சீவி நகர் மற்றும் மீனவ கிராமங்களான கனக சிட்டிக்குளம், பெரிய காலாப்பட்டு, பிள்ளை சாவடி உட்பட பல்வேறு பகுதிகளில் சுப நிகழ்ச்சிகளுக்கு அப்பகுதி மக்கள் பயன்படுத்தும் வகையில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பிலான ஷாமியானா, நாற்காலிகள் உட்பட பல்வேறு பொருட்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் மக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கினார். மேலும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகள், அரசு பள்ளி விழாக்கள் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஷாமியானா, நாற்காலிகள் தேவைப்படுபவர்கள் பிள்ளைச்சாவடியில் உள்ள அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை அலுவலகத்தையும் தனது இல்லத்தையும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், காலாப்பட்டு தொகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரமன்ற கூட்டத்தில் தங்கள் வார்டில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பாமக நகரமன்ற உறுப்பினர் மணிகண்டன் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரமன்ற சாதாரண கூட்டம் சேர்மன் நிர்மலா ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் துவங்கியதிலிருந்தே அதிமுக மற்றும் பாமக சேர்ந்த கவுன்சிலர்கள் தொடர்ந்து தங்களது வார்டுகளில் உள்ள அடிப்படை பிரச்சினைகளான குடிநீர், சாலை வசதி, குப்பைகளை அகற்றுவது குறித்து ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று ஆணையரிடம் சராமரியாக கேள்வி எழுப்பியதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. அப்போது கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திமுக கவுன்சிலர்கள் பலர் கூட்டத்திலிருந்து வெளியேறியதால் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் பாமக நகரமன்ற உறுப்பினர் மணிகண்டன் தங்கள் வார்டில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு பாதாள சாக்கடை பணி நடைபெற்ற நிலையில் பணி முடிந்தும் தற்போது வரை சாலை போடாததால் தொடர் விபத்துக்கள் ஏற்படுவதாக கூறி நகராட்சி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் நகரமன்ற கூட்டத்தில் பெண் கவுன்சிலர்கள் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்றும், மேலும் பெண்களை தொடர்ந்து இந்த நகரமன்ற கூட்டம் பெண்களை புறக்கணிப்பதாகவும் கூறி பாமக கவுன்சிலர் மாலினி நகராட்சி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒதியப்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பற்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் முருங்கப்பாக்கத்தை சார்ந்த தியாகராஜன், உஷா, இந்தியன் தபால் துறை குடும்பத்தினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.